நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த இரண்டு நாட்களா ஆவியை குறித்தும் ஆத்மாவை குறித்தும் பார்த்தோம். இன்றைக்கு எதை குறித்து பார்க்க போறோம்னா சரீரம். இந்த சரீரம்னா என்ன? நம்முடைய ஆத்மாவும் ஆவியும் இயங்குவதற்கு வெளியரங்கமா கொடுக்கப்பட்ட உருவமா இருக்கு. இந்த சரீரத்தை தேவன் மண்ணினால செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்தோம். அந்த வசனத்துல தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக கர்த்தர் மனுஷனை மண்ணினால உருவாக்குனாரு. இந்த வசனம் மாத்திரம் இல்ல, சரீரமானது மண்ணினால உண்டானதுங்கிறத நிறைய வசனங்கள் காண்பிக்குது. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் கடைசியில நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்ன்னு ஆதாம் இடத்துல சொல்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படியாக பாவத்துல விழுந்த மனுஷன் மண்ணுக்கு மறுபடியுமாக திரும்புவதை இந்த வசனம் காண்பிக்குது. அப்படியாக இந்த சரீரமானது மண்ணாக இருக்கு, அது இறக்கும் போது மறுபடியுமாக மண்ணுக்கு திரும்புங்கிறத இந்த வசனம் காண்பிக்குது. சங்கீதம் நூத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூர்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம பிரசங்கி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக மண்ணினால உருவம் பெற்ற உடல் அழியும் போது மறுபடியுமாக மண்ணுக்கு திரும்புவதை இந்த வசனமும் காண்பிக்குது. அந்தபடி சரீரமானது மண்ணினால உருவாக்கப்பட்ட உடலாக இருக்கு. இந்த சரீரமானது பாவத்துல விழுந்த போது அது நித்தியத்தை இழக்குது. அதற்கான மரண நாளை குறிக்கிறதாகவே தேவன் நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்னு சொல்றாரு. அந்தபடியாக சரீரமானது அழிவுள்ளதாக இருக்கு. இப்படியாக பாவத்தினால சரீரம் அழிவுக்குள்ளானதுனால அதுல இருக்கிற ஆத்துமாவை மீட்டெடுக்க தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாக இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறாரு. அப்படியாக அந்த பாவ மாம்சத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில கிருபாதார பலியாக ஒப்பு கொடுக்கிறாரு. அப்படியாக ஒப்பு கொடுத்து அவர் உயிர் தெழும்பும் போது பாவ சரீரமானது ஒழிந்து ஆவிக்குரிய சரீரமானது எழும்புகிறத நமக்கு அடையாளப்படுத்துது. ரோமர் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நாமும் இந்த பாவ மாம்சத்திற்கு மரித்தவர்களாயும் நீதிக்கு பிழைத்தவர்களாகவும் காணப்படுகிறோம். பழைய ஏற்பாடுல கொடுக்கப்பட்ட பலிகள்ல தேவன் பிரியப்படல. அதற்காகவே தன்னுடைய குமாரனை சரீரத்துல வரப்பண்ணிருக்கிறாங்கிறத நாம அறிந்து கொள்கிற விதமா எபிரேயர் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பார்த்தோம்னா, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரத்துல வந்தாரு. அந்த சரீரமானது தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக எப்படி வாழணுங்கிறத காண்பிச்சிருக்கிறாரு. அப்படியாக தன்னையே அவர் பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை எல்லாமே இந்த பாவத்திலிருந்து மீட்டாரு. அந்தபடி அவருடைய அடிச்சுவடுகளை நாம பின்பற்றுகிறவர்களாக இருந்தோமேயானால் நம்முடைய பாவ சரீரமும் தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக மாறும். அதையே ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமான ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கப்பட்ட சரீரத்துக்கு எப்படியான நிலையை தேவன் தருகிறாரு, அதை சபையாக மாற்றுகிறாரு. அந்தபடி நம்முடைய சபையாகிய சரீரத்துல பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்குகிறாரு. அப்படியாக சரீரத்தை தேவன் ஆலயமாக மாற்றியிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? பாவத்தின் அடையாளமா இருந்த சரீரமானது தேவனுடைய ஆலயமாக பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கும் சபையாக மாறியிருக்கு. இந்தப்படியான பாக்கியத்தை நாம பெற்றுக்கொண்டதை அறிந்து கொண்டு இனியும் நாம பாவத்துக்கு ஊழியம் செய்யாத படிக்க பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டா பழைய மனுஷனை அவரோட கூட சிலுவையில அறையப்பட்டிருக்கிறத அறிந்து கொள்ளணுங்கிறத ரோமர் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல பவுலடியார் குறிப்பிடுகிறாரு. அந்தப்படி நம்முடைய சரீரத்துல பாவம் ஆளாதிருக்க நாம தேவனை பற்றி கொண்டு அதை தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக மாற்றணும். அந்தப்படி தேவனுக்கு உகந்த ஜீவ பலியாய் நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய சரீரத்தை மண்ணினால உருவாக்கினீங்க. அந்த சரீரமானது பாவத்துல விழுந்த போது அதற்கான அழிவை தேடிக்கொண்டது. அப்படியா இருந்த பாவ சரீரத்தை மீட்கும் பொருட்டாக நீர் உம்முடைய குமாரனையே எங்களுக்காக தந்தருளீர் தகப்பனே. அவர் சரீரத்துல வந்து எங்களுக்கான பாவ பலியாய் மாறி எங்களை பரிசுத்தத்திற்கு ஏதுவாக மாற்றின தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, எங்களுடைய சரீரமானது உமக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாய் மாறுவதற்கு அவர் எங்களுக்கு காண்பித்த வழியில நாங்க நடக்கணும் ராஜா. அப்படியாய் ஒப்பு கொடுத்த சரீரமானது உம்முடைய ஆவியானவர் தங்கும் ஆலயமாக மாற்றப்பட்டதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்தபடி இனியும் இந்த சரீரத்துல பாவம் ஆளாதிருப்பதற்கு தேவரீர் உம்முடைய கிருபையினால் எங்களை வழிநடத்தி அருளுங்கப்பா. அப்படின்னு நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.